காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம் புரியும். கடந்து போறோம்னா இயற்கை ஆர்வலர்கள் ரெண்டு மணி நேரம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு பறவையை ரசிப்பாங்க, ஒரு வண்ணத்து பூச்சை ரசிப்பாங்க, ஒரு செடியை பார்ப்பாங்க. அப்படி இயற்கை ஆர்வலர்கள் கூட அந்த காட்டில் இருக்கிற ஒரு உயிரை வந்து பெருசா மதிக்க மாட்டாங்க. அந்த உயிர் எதுன்னா காட்டுப்பன்றி. காட்டுப்பன்றிகளுக்கு விவசாயிகளுக்கும் பிணக்கு இருக்கிறது, அது தனியா பேசுவோம், அதை பத்தி பேச வேண்டியதுதான். ஆனா காட்டுப்பன்றிகளை பற்றி ஏன் கண்டுக்க மாட்டோம்னா எல்லா இடத்துலையும் இருக்குது, அதனால அதை கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு கேள்வி எழும், காட்டுப்பன்றி இல்லைன்னா என்ன ஆகும்? எந்த உயிர் இல்லைனாலும் என்ன ஆகும்னு கேட்கக்கூடாது. இதுதான் அறிவியல் சொல்லுது. எல்லா உயிரும் இங்க பங்களிப்பு இருக்குது, நமக்கு தெரியாம வேணா இருக்கலாம். ஆனா இதற்கு சில பதில்களை அறிவியல் வச்சிருக்குது. காட்டுப்பன்றி என்ன பண்ணும்னா கூட்டமா போயிட்டு மண்ணையும் புல்லையும் கிளறி கிளறி வைக்கும். எதுக்குன்னா அது கிழங்கும் வேரும் அதுக்கு விருப்ப உணவு. அது கிளறி வச்சுட்டு போயிடும். நீங்க காட்டுக்கு போனீங்கன்னா தெரியும், பன்னி பறித்த இடத்த பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டா, அங்க இருக்கிற மரமோ செடியோ அதுல இருந்த விதை உடனே முளைச்சதுன்னா, உடனே விழுந்துச்சுன்னா உடனே அந்த இடத்துல தான் முளைக்கும். காட் நம்ம வ-, வயல்ல உழவோட்டின இடம் மாதிரி அந்த இடம் இருக்கும். காட்டின் உழவன் காட்டுப்பன்றி. இந்த வேலையை யார் செய்வா? இன்னொரு வேலையை அது செய்யும். காட்டுல வந்து பெரிய விலங்குகள் உண்டு. காட்டு யானை இருக்கு, நாலாயிரம் கிலோவுக்கு மேல இருக்கும். காட்டு மாடுகள் இருக்குது, ஆயிரம் கிலோ இருக்கும். கடமான் இருக்கு, ஒரு இரநூறு கிலோ இருக்கும். இதெல்லாம் இயற்கையில் இறந்து போகும். எந்த உயிராக இருந்தாலும் ஒரு நாள் பிறந்துச்சுன்னா இறந்து ஆகணும். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சுண்டலி செத்து போச்சுன்னு வைங்க, நம்ம கவனிக்காம விட்டோம்னா ரெண்டு நாள் ரெண்டு நாள்ல நாத்தம் அடிச்சு. யானை செத்தா மக்களுக்கு பல மாதங்களாகும், நாற்றம் அடிக்கும், நோய் கிருமிகள் பெருகலாம். ஒருவேளை ஓடையில செத்து போச்சுன்னா அந்த தண்ணியை நம்ம கீழே குடிக்க வேண்டியிருக்கும். ஆனா ஒரு காட்டுப்பன்னி கூட்டம் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு வாரத்துல அந்த யானை இருந்ததுல பாதி இல்லாம போயிடும். அழகா அந்த, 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 அந்த இறந்து போன உயிர்களுடைய ம-, உ-, உயிர்களை உணவாக கொள்ளக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர் காட்டுப்பன்றி. இந்த வேலையை யார் பண்ணுவா? இந்த பங்களிப்பு பெருசு. எல்லா உயிர்களுக்கும் இங்க பங்களிப்புக்கு எல்லா உயிர்களும் சேர்ந்ததுதான் காடு. அதனாலதான் புலிகள் காப்பகத்தை பற்றி அவர் சொன்னாரு. புலிகள், புலிகளை ஏன் காப்பாற்றணும்னா, புலிகளை காப்பாற்று, புலிகள் முதல்ல எல்லா இடத்துலையும் சேவ் டைகர்னு ஒரு போர்டு இருக்கு. எப்படி டைகரை காப்பாத்துறது அப்படின்னு கேட்டா, ஒரு டாக்டரை நியமிச்சு, அஹ், அப்படியே, அஹ், அந்த புலிகளுக்கு உணவு கொடுத்து காப்பாற்ற முடியுமானா இல்லை. புலிகளை எப்படி காப்பாற்றலாம்னா, முதல்ல ஒரு, ஒரு அறிவியல் நாம் புரிஞ்சுக்கணும். ஒரு காட்டுல பத்து புலி இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த காட்டுக்கே போக வேண்டாம், அந்த காடு நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியும்? புலி இருந்தா எப்படி நல்லா இருக்கும்னா, புலி இருப்பது என்பது உறுதியானா நமக்கு இன்னொன்னு உறுதியாகும், அந்த புலிக்கு அங்க உணவு இருக்குதுன்னு உறுதியாகும். புலிக்கு என்ன உணவுனா பெரும்பாலும் மான்கள். ஒரு புலி ஒரு மானை அடிச்சு ஒரு வாரம் வச்சு சாப்பிடும். அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது புலி மான் இருந்துச்சுன்னா ஒரு புலி ஒரு வருடத்துக்கு வாழ்ந்துருமானா வாழ முடியாது.
அறிவியல் அப்படிதான் சொல்லுது. ஒரு வலிமையான புலி கூட போனோடனே மான் அடிச்சிட முடியாது. ஒரு இருபது முப்பது முறை முயற்சியில தான் ஒரு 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 முயற்சி முயற்சியில தான் ஒரு முறை அது வெற்றி பெறும். புலி போய் நின்னோன்னா அப்படியே மான் வந்துட்டு தேக் மீன் கழுத்தை நீட்டிட்டு நிற்காது. இல்லை, பெரும்பாலும் மான் தான் ஓடிடும். அது உயிருக்கு அது உயிருக்காக ஓடுது, இது உணவுக்காக ஓடுது. உயிருக்காக ஓடுது பிழைச்சிரும். அப்படின்னா ஒரு புலி வாழணும்னா புலி வாழ்க்கை எளிமையானதல்ல. ஒரு ஐநூறு மானாவது இருந்தால் தான் ஒரு புலி வாழ முடியும். அப்படின்னா பத்து புலி இருக்குன்னா நமக்கு என்ன தெரியும்னா பல ஆயிரம் மான்கள் அங்கே இருப்பதாக அர்த்தம். நான் பார்க்க வேண்டியதில்லை, அது இருக்குன்னு அர்த்தம். பல ஆயிரம் மான்கள் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதற்கான உணவு இருப்பதாக அர்த்தம். அந்த காடு பாதுகாக்கப்பட்டிருப்பதாக அர்த்தம். அந்த தாவர செழுமை இருப்பதாக அர்த்தம். அப்ப புலியை காப்பாற்றணும்னா மானை காப்பாற்றணும், மானை காப்பாற்றணும்னா காட்டை காப்பாற்றணும். புலிகளை எப்படி காப்பாற்றலாம்? காட்டை காப்பாற்றுவதன் மூலமாக காப்பாற்றலாம். புலியை காப்பாற்றுகிற எல்லா முயற்சியும் காட்டை காப்பாற்றும். காட்டை காப்பாற்றுகிற போது அந்த மலைப்பகுதி காடுகளில் நாம் எடுக்கிற எல்லா முயற்சியும் ஆற்றை காப்பாற்றும். ஆறுகள் உற்பத்தி ஆகிற அந்த மலைப்பகுதியை காப்பாற்றும். அதான் தண்ணீருக்கும் புலிகளுக்குமான உறவை வந்து நம்முடைய வனத்துறை அலுவலர் ஒருவர் சொன்னார். இப்படிதான் ஒவ்வொரு உயிருக்கும். என் காட்டு எனக்கு காடு வேணும், என் காட்டுக்கு யானை வேணும். யானை இல்லைன்னா காட்டில் சில தாவரங்கள் இல்லாமல் போகும். அறிவியல் அப்படிதான் சொல்லுது. யானை சாப்பிட்டு செரிமானமாக நாற்பதுலேருந்து எழுபது மணி நேரம் ஆகும். அந்த நீண்ட யானை பற்றி மட்டுமே ரெண்டு மணி நேரம் பேசலாம். எழுபது மணி நேரம் அந்த அந்த நீண்ட செரிமானத்தில் ஊறி அது சாப்பிடுகிற தாவரங்களுடைய விதைகள் வெளிவந்தால் அதன் முளைப்புத்தன்மை அதிகம். இப்படி ஒவ்வொரு உயிர்களுமான இந்த உலகத்தை பற்றி தான் இந்த உலகத்தின் மீது பற்று கொண்ட ஒரு புதிய தலைமுறை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இயற்கை. இப்பதான் நம்ம முன்னோர்களுடைய இந்த இயற்கை பற்றிய புரிதலுக்கு வருவோம். இயற்கையை வர்ணித்து எழுதிய ஏராளமான இலக்கியங்கள் உண்டு. ஆனா இயற்கையை புரிந்து கொண்டு இந்த புவிக்கோளத்தை பற்றிய பெரும் புரிதல் கொண்ட ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. இங்கதான் நம்ம பார்க்கணும். இந்த பூமினா என்ன அப்படின்னு கேட்டா நவீன அறிவியல் சொல்லுது, இந்த பூமி வந்து தண்ணி, காற்று, வெப்பம் இதெல்லாம் சார்ந்த தொகுப்பு தான் பூமின்னு அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் சேர்ந்த ஐம்பூதங்களால் ஆனது பூமி நம்ம படிக்கிறோம். ஆனா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியம் அதை எவ்வளோ அழகா சொல்லுதுன்னு கேட்டா, நிலம், தீ, நீர், வழி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம்னு சொல்லுது. மயக்கம்னா அது ஒரு பின்னி பிணைந்த உறவு. இதுல எது கெட்டு போனாலும் பூமி கெட்டு போகும். இந்த பெரும் புரிதல் கொண்ட ஒரு சமூகமாக நம்முடைய சமூகம் இருந்திருக்கிறது. திருக்குறள்ல ரெண்டு திருக்குறள் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, வியப்பா இருக்கும். நான் வந்து சில பன்னாட்டு கருத்தரங்குகளில் பங்கேற்றவன். இன்டர்நேஷனல்ல என்விரான்மெண்டல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. எங்க ஊர்ல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எழுதியிருக்காங்கன்னு சொல்லுவேன். ஒரு குறள், அந்த குறள் அரண் என்கிற அதிகாரத்தில் வருது. அரண்னா நாட்டுக்கு பாதுகாப்பு. எது பாதுகாப்பா இருக்கும்னு கேட்டா இன்னைக்கும் அன்னைக்கும் எது பாதுகாப்பா இருக்குன்னா, நாடு நல்லா இருக்கும்னா போர்க்களங்கள், போர்க்கருவிகள், ஒற்றர்கள், வலிமையான படை, இதான் நல்லா இருக்கும். படை எப்படி போர்க்கருவிகள் மாறி இருக்கலாம், ஆனா இப்படி இருக்கணும். இதான் அதான் எல்லா குறளும் பேசும். அந்த அரண் அதிகாரத்தில் ஒரு குறள் மட்டும் அன்னைக்கே வித்தியாசமா பேசுது. அந்த குறள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலக்காடும் உடையது அரண். மணி நீர் வெறும் தண்ணி கிடையாது, கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், தூய்மையான தண்ணீர். மணி நீர் மண், நல்ல வளமான மண். மலை, என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலக்காடும், வெறும் காடு அல்ல, சூரிய ஒளி புகாத காடு. இது நாளும் நல்லா இருந்தா ஒரு கா நாடு பாதுகாப்பா இருக்கும்னு ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக உணர்ந்திருந்த ஒரு சமூகத்தின் வழித்தோன்றர்களாக நம்ம இருக்கோங்கிற பெருமையை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு நாட்டுக்கு என்ன உறுப்பு, ஒரு நாடுனா என்ன இருக்கணும், இன்னொரு குறள் சொல்லுது. இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்லரனும் நாட்டுக்கு உருபு. இருபுணல்னா surface water and ground water, அப்படிதான் விளக்கம் இன்னைக்கு பெற முடியுது. வருபுணல்னா அப்படி ஓடக்கூடிய ஆறுகள், ஓடைகள், இவையெல்லாம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வல் வல்லரன், அரண்னா எதுன்னு நமக்கு சொல்லுறாங்க. இப்ப நாலு இருந்தா அரண், இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா, இதெல்லாம் இருந்தாதான் ஒரு நாட்டுக்கு உறுப்பு, இது இருந்தாதான் நாடுன்னு ஒரு நாட்டுக்கான ஒரு இலக்கணத்தை இயற்கையோடு இயைந்து பார்த்த ஒரு பெரும் வரலாறு நமக்கு இருந்திருக்கிறது. அந்த வரலாறு தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லுது. அந்த வரலாறுனாலதான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. நம்ம நூலோர்னா அதுக்கு முன்னாடி ஏராளமா எழுதியிருக்காங்க. எழுதுனதெல்லாம் சிறப்பானது என்னன்னு கேட்டா, எல்லா உயிர்களையும் நேசிக்க தெரிந்த ஒரு மனம் தான் சிறந்ததுன்னு ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக புரிந்திருக்கிறார். சில காட்சிகளை சங்க இலக்கியத்துல பார்க்கலாம் நம்ம. இந்த தொல்காப்பியருடைய புரிதல் அது இன்னும் பெருசு. அதை பற்றி பல்வேறு இன்னைக்கு சங்க இலக்கியத்தை மட்டும் ஒரு சூழலியல் பார்வையில் தமிழ் பேராசிரியர்கள் வாசிப்புக்கு உட்படுத்தினாங்கன்னா இந்த உலகத்திற்கான வியப்பான செய்திகளை நம்ம தருவோம். நம்முடைய இலக்கியம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா ஒரே ஒரு விஷயத்தை தாங்க சொல்லுது. உலகம் பூரா இனச்சண்டைகள், குழுச்சண்டைகள் போட்டுட்டு இருக்கிற போது நம்முடைய தமிழ் மரபு தான் அறம் பேசும். அறம்னா என்னன்னா எல்லாரையும் நேசின்னு பேசும்.
அப்படி ஒரு உயர்ந்த இன்னைக்கு இந்த உலகத்தினுடைய பிரச்சனையே அவர்கள் மீது இவர்கள், இவர்கள் மீது அவர்கள், இனத்தால், மொழியால், மதத்தால், நாட்டால் அப்படி ஒரு ஒரு வன்மம் கொண்டிருக்கிற சூழலில் எல்லாரும் ஒண்ணு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த மரபை விதைத்த ஒரு ஒரு உயர்ந்த சமூகத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம். இன்னைக்கு உலகத்துக்கு அதுதான் தேவை. இந்த மரபு எதன் அடிப்படையில் வருதுன்னா, நம்முடைய சங்க இலக்கியம் முழுக்க அறம் பேசுகிறது. அறம்னா எத்திக்ஸ். எதை பற்றியும் நீ கவலைப்படாம வாழ்ந்துராத, எல்லாவற்றிலும் நல்லது செய்து வாழ், இப்படிதான் சொல்லுவாங்க. அதுலதான் அந்த இதுல வந்து இன்னும் கொஞ்சம் தேடுதல். நீங்க வந்து அறிவியல், அதுல புதைந்திருக்கிற அறிவியல் இன்னும் தேடணும்னா தொல்காப்பியத்துல இப்ப தாவரங்களை பற்றிய பகுப்பினை இருக்குது. இன்னைக்கு வந்து பிளான்ஸ், என்னென்ன வகையான பிளான்ஸ்னு இன்னைக்கு நவீன அறிவியல் தொகுத்திருக்கோம். ஆனா தொல்காப்பியம் ஒரு வகையான தொகுப்பை வச்சிருக்குது. நவீன அறிவியல் அதை பார்த்து வியந்துரும். தாவரங்களை ரெண்டு வகையா தொல்காப்பியம் பிரிக்குது. தொல்காப்பியர் பிரிக்கிறார். ஒன்று மரம், இன்னொன்று புல். பொது வகைப்பாட்டில் எல்லா தாவரங்களும் ஒன்று மரமா இருக்கும், இன்னும் புல்லா இருக்கும். அப்படின்னா மரம்னா என்ன, புல்லுனா என்ன? ரெண்டே வரிகள்ல வழிகாட்டுறாங்க. அகக்காலுடையது மரம், புறக்காலுடையது புல். நீங்க மரம்னா வெளியில பட்டை அது மென்மையா இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ளார வைரம் காய்ச்சிருக்கும், அதான் மரம். ஆனா புல்லுனா வெளியில சாலிடா இருக்கும், உள்ளுக்குள்ளார ஹாலோவா இருக்கும், உள்ளுக்குள்ளார ஓட்டை இருக்கும். அதனாலதான் மூங்கில மரம் இல்ல புல்லுன்னு இன்னைக்கு நவீன அறிவியல் சொல்லுது. இந்த வகைப்பாட்டுக்குள்ள அது வந்துருது இல்லைங்களா? எப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரும் புரிதல் அங்க வச்சிருந்திருக்காங்க. இன்னும் நவீன நம்ம என்னன்னா சூழலியலாளர்களை வந்து இந்த வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வளர்ச்சினா எது வளர்ச்சி? என் பிள்ளைகளை வந்து இன்னைக்கு வந்து அப்படியே முட்டுச்சந்தியில நிறுத்தி இந்த பூமி ஆபத்துன்னு சொல்லுது அப்படின்னு உலகம் பூரா அறிவியலாளர்கள் எச்சரிக்கிறதா வளர்ச்சி? அப்படின்னா என்ன வேணும்? புரிதல் வேணும். இந்த புரிதலை எப்படி சொல்றது? எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளும் தங்கள் மக்கள் தங்கள் நாடு நல்லா இருக்கும்னா முதன்மைப்படுத்துவது உணவு உற்பத்தியில். இதான் உணவு தான் ரொம்ப முதன்மையானது. அதான் எல்லா நாடுகளும் செய்யும். இப்போ நம்ம ஒரு கேள்விக்கு வருவோம். நம்ம ஒரு நண்பர்கள் உறவினர்கள் ரெண்டு பேர் சந்திச்சிட்டோம்னா முதல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். ரொம்ப இன்னும் அடிக்கடி சந்திக்கிறவங்களா இருந்தா சாப்பிட்டீங்களான்னு கேட்போம். ஏன்னா இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு. என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்போம். ஆனா என்னைக்காவது சாப்பாடுனா என்னன்னு கேட்டிருக்கோமா? What is food? எனக்கு மருத்துவ உலகம் அதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு தெரியல. இப்ப நம்ம கிட்ட உணவுனா என்னன்னு ஒருத்தர் கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவோம்? உணவுனா பசி ஆற்றுவது உணவு, உணவுனா ஆற்றல் தருவது உணவு, இப்படிதான் நம்ம பதில் சொல்லுவோம். ஆனா இந்த கேள்வி ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக குடப்புலவினார் என்கிற ஒரு சங்க இலக்கிய கவிஞருக்கு இந்த கேள்வி வருது. முதல் ஒரு ரெண்டு வரி தான் உணவனப்படுவது ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு வரி உணவனப்படுவது, அடுத்து ரெண்டு வரியில அது பதில் சொல்றாரு. உணவனப்படுவது நிலத்தொடு நீரே.
Land and water is the food. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக ஒரு ஒரு இலக்கணம். இப்ப நினைச்சு பாருங்க, ரோட்டோரத்துல பாட்டி விற்கிற இட்லியில இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விற்கிற பீஸா வரைக்கும் நிலமும் தண்ணீரும் இல்லாத ஒரு உணவு கிடைச்சிருமா? அப்படின்னா உணவு வேணும்னா நிலமும் தண்ணீரும் வேணும்னா நிலத்தையும் தண்ணீரையும் இழந்து ஒரு உணவு கிடைக்காதுன்னா நிலத்தையும் தண்ணீரையும் காப்பாற்று என்பதுதானே சூழலியல். அப்போ ஒரு நாட்டின் பாதுகாப்பு உணவை மையமாக இருக்குதுன்னா நம்ம எங்க கவனம் செலுத்தணும்? இந்த புரிதலை நம்முடைய சங்க இலக்கியம் நமக்கு கொடுக்கும். இதை விட.